இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப அருமையான ஒரு கதையை பார்க்க போகிறோம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னை நம்பி தாராளமாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அறையில் படுத்திருந்த தினகருக்கு உள்ளமெல்லாம் தித்திப்பு. நான்கு வருட இடைவெளிக்கு பின்பு முதலிரவு. வனிதா இன்று மதியம்தான் வீடு வந்து சேர்ந்தாள். எட்டு பத்து வயது ராமு கோமு குழந்தைகளுடன் காரை எடுத்துக்கொண்டு சென்று சென்னை விமான நிலையத்திலிருந்து அவளை அழைத்து வந்தான். அவளுக்கு துபாயில் வேலை, கை நிறைய பணம். குழந்தைகளுக்கு விதவிதமான துணிமணிகள், விளையாட்டுப் பொருட்கள், தின்பண்டங்கள், கணவனுக்கும் பேண்ட் சட்டைகள், துணி வகையறாக்கள் அள்ளி வந்திருக்கிறாள். நாலு வருட ஏக்கம். மணி பத்துக்கும் மேலாகியும் பிள்ளைகள் தூக்கம் பிடிக்காமல் அம்மாவின் கழுத்தை கட்டிக்கொண்டு அடுத்த அறையில் படுத்திருக்கிறார்கள். அவர்கள் தூங்கிய பிறகுதான் இவள் கணவனிடம் வர வேண்டும். அவர்கள் எப்போது தூங்குவார்களோ தெரியாது. ஆனாலும் அவர்களுடைய தொணதொண பேச்சு முடிந்துவிட்டது. சீக்கிரம் தூங்க வேண்டும். தூக்கம் வந்துவிடும். பத்து சதுரத்திற்கு வீடு, கட்டில், மெத்தை, தொலைக்காட்சி பெட்டி, தொலைபேசி இத்தியாதி என்று பணக்காரத்தனமான வாழ்க்கை. தினகர் நினைத்து கூட பார்க்காத ஒன்று இது. அவன் செய்த விவசாய கூலி வேலையில் இதெல்லாம் சத்தியமாய் முடியாது. எல்லாத்தையும் உருவாக்கியது வனிதாதான். தினகரும் வனிதாவும் பெரிய படிப்பாளிகள் இல்லை. எட்டாவது பத்தாவது வரைக்கும் தான் படித்திருக்கிறார்கள். உறவுக்காரர்கள் சேர்ந்து இவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க கட்டிய மனைவிக்கு கஞ்சி ஊற்ற வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் விவசாய கூலியாக வேலையை தொடங்கிய தினகர் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். வனிதா குடும்ப பெண்ணாக இருந்தாள். சின்னவனுக்கு நாலு வயது ஆகும்போதுதான் அதிர்ஷ்டம் அவள் வீடு தேடி வந்தது. பக்கத்து ஊருக்காரன் பரமு, தினகருடன் படித்தவன், பால்ய நண்பன், துபாயிலிருந்து வந்திருந்தான். நண்பனை பார்க்க வந்த நண்பனுக்கு அவன் அடிமட்ட கூலி வேலை செய்வதும் இரண்டு பிள்ளைகளை வைத்து கொண்டு கஷ்டப்படுவதும் புரிந்தது. இரண்டு பேரும் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசி கொண்டிருந்த போது, தினகர், ஒரு நல்ல வாய்ப்பிருக்கு, பயன்படுத்திக்கிறியா? பரமு கேட்டான். என்ன? இவன் ஏறிட்டான். துபாயில் எனக்கு தெரிஞ்ச பெரிய பணக்கார குடும்பம், ரொம்ப நல்லவங்க. வீட்டு வேலை, குழந்தைகளை பராமரிக்க ஒரு நல்ல பெண்ணாய் வேணும்னு என்கிட்ட கேட்டாங்க. இந்தியாவில் அப்படிப்பட்ட பொண்ணாய் இருந்தால் சொல்லு, விசா கொடுத்து அழைச்சிக்கிறோம், நல்ல சம்பளம் தரோம்னு சொன்னாங்க. எனக்கு உன்னுடைய மனைவி அந்த வீட்டு வேலைக்கு சரியாக இருப்பாங்கன்னு தோணுது. நீ என்ன சொல்கிற? அனுப்பலாமா? ஆனால் எனக்கு உன் மனைவி கூட துணையாக இருக்க முடியாது. எனக்கு அந்த வீட்டை தாண்டி தொலைதூரத்தில் வேலை. இவங்களை கொண்டு போய் விட்டதும் என்னுடைய வேலை முடிஞ்சது என்று சொன்னான். தினகருக்கு அதில் விருப்பமில்லை. பார்க்கலாம் என்று பட்டும் படாமல் தலையாட்டினான். என்ன தலையாட்டுற? சரியா சொல்லு, விருப்பம் இருக்கா இல்லையா? கராராய் கேட்டான். மனைவியை வெளிநாட்டில் சம்பாதிக்க விட்டுட்டு நாம மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக இருக்கிறது என்று யோசித்தான்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு. நல்லா யோசனை பண்ணி சொல்லு. சரின்னா நான் கிளம்புறதுக்குள்ளே எல்லா ஏற்பாடும் செய்து கையோடு அழைச்சிக்கிட்டு போயிடுறேன் என்று சொன்னான். அதற்கப்புறம் அவர்கள் இதை பற்றி பேசாமல் வேறு பேச்சை பேசிவிட்டு சிறிது நேரத்தில் கலைந்தார்கள். தினகர் வீட்டை விட்டு அவனோடு சிறிது தூரம் வரை சென்று அவனை வழி அனுப்பி வைத்துவிட்டு வீடு திரும்பினான். என்னங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? காத்திருந்த வனிதா அவன் உள்ளே வந்ததும் கேட்டாள். உன்னை வெளிநாட்டில் விட்டுட்டு நான் இங்கே குப்பை கொட்டுறதா? அதெல்லாம் நடக்காத விஷயம். இவன் நண்பனிடம் சொன்ன பதிலையே திரும்ப மனைவியிடமும் சொன்னான். ஏங்க நடக்காது? இதே வேலைதான். எங்கள் ஊரில் என்னுடைய தோழி ஒருத்தி போயிருக்கா. ரெண்டு வருஷத்துல அவங்க குடும்பம் மாடி வீடு கட்டி வசதியாயிடுச்சு என்றாள். தினகர் மௌனமாக இருந்தான். நீங்கள் மனசு வச்சா நாமும் அப்படி ஆகிடலாம்னு தோணுது. எனக்கு என்னமோ இந்த வாய்ப்பை நழுவ விட்டால் வழிய வர லட்சுமியை விரட்டி அடிக்கிற மாதிரி தோணுதுங்க என்று மனதில் பட்டதை சொன்னாள். அவளுக்கும் குடும்ப பொறுப்பு இருக்கிறது. மற்றவர்கள் போல வசதியாக வாழ வேண்டும் என்கின்ற ஆசையும் இருக்கிறது. சம்பந்தப்பட்டவளே சம்மதிக்கிறாள், விருப்பப்படுகிறாள். ஆளை அனுப்பிவிட்டுட்டு பிள்ளைகளை வைத்து கொண்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நாமும் ஏன் அப்படி ஆகக்கூடாது? தினகருக்குள்ளும் மனசு இப்படி நினைத்தது. கொஞ்சம் தீவிரமாக யோசனை செய்தான். கஷ்ட நஷ்டங்களை ஆராய்ந்த பிறகு சரி என்று சம்மதித்தான். சரி, ஏற்பாடு பண்ணுங்க என்றான். வனிதா முகத்தில் சட்டென்று சந்தோஷக்கலை. தினகர் நண்பனிடம் விஷயத்தை சொன்னான். அதோடு பணம் புரட்ட முடியாத கஷ்டத்தையும் சொன்னான். அந்த கவலையை விடு, நான் பார்த்துக்கிறேன். தைரியம் சொன்ன பரமு உடனே தொலைபேசியில் துபாய்க்கு தொடர்பு கொண்டான். விசாவும் பணமும் அனுப்பினால் தான் கையோடு அழைத்து வருவதாக செய்தி சொன்னான். சரி என்று அங்கே இருந்து பச்சை கொடி அசைந்தது. திண்ணையில் படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு அடிச்சுதாம் யோகம் என்பதைப் போல வனிதா ஒரே மாதத்தில் பறந்து விட்டாள். முதல் மாதம் பத்தாயிரம் அனுப்பினாள். அடுத்த மாதம் இருபது, அடுத்து ஆறு மாதம் கழித்து பிளாட் வாங்க சொல்லி ஒரு சில லட்சங்கள், அடுத்து வீடு கட்ட சொல்லி தேவையான அளவுக்கு பணம். இரண்டே வருடங்களில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் கொஞ்சம் சொத்து சேர்த்து எல்லா வசதிகளோடும் குடும்பம் உயர்ந்து விட்டது. இப்போது இதோ திரும்பி வந்திருக்கிறாள். தினகர் நினைவு களைய வனிதா மெல்ல அறைக்குள் நுழைய கதவை சத்தம் போடாமல் சாத்தி இவன் அருகில் வந்து கட்டிலில் அமர்ந்தாள். சுவர் கடிகாரத்தில் மணி பன்னெண்டு முப்பது காட்டியிருந்தது. தினகர் ஆசையாய் ஆவலாய் மனைவியை அணைத்தான். வனிதா முகத்தில் ஆர்வம் மற்றும் விருப்பம் இல்லை. கணவனுடைய கைக்கு எட்டாமல் கொஞ்சம் விலகி அமர்ந்தாள். பயண களைப்பா இருக்குமோ? என்ன வனிதா? தினகர் தாபமாய் ஏறிட்டான். நமக்குள்ள கொஞ்சம் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் இருக்குங்க. சொல்லு, நீங்க அதிர்ச்சி அடையக்கூடாது. நான் எதையும் தாங்கும் இதயம். என்ன விஷயம் சொல்லு. துபாயில் எனக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் விளையாடுறதா? விஷயத்தை சொல்லு. நான் சொல்றது உண்மைதாங்க. தினகர் இப்போது அதிர்ந்து போய் அவளை பார்த்தான். வனிதா தொடர்ந்தாள். எனக்கு முதல் ஆறு மாதம் எந்த பிரச்சனையும் தொந்தரவும் இல்லை. அதுக்கப்புறம்தான் கஷ்டம். முதலாளிக்கு என் மேலே ஒரு கண்ணு. அவர் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரெண்டு வயசு பிள்ளைங்க, அவனுங்களுக்கும் என் மேலே ஆசை. வீட்டில் உள்ள பொம்மநாட்டிக்கு தெரியாமல் ஆளாளுக்கு வந்து என்னை தொந்தரவு பண்ண ஆரம்பித்தாங்க.
ஒத்துப்போனால் ஆபத்து, நாலு பேரும் நம்மளை கொத்தி குதிரிடுவாங்க, சின்ன பின்னம் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே கள்ளத்தொடர்புக்கு கடுமையான தண்டனையாம். பொழைக்க வந்த நம்மை காட்டி கொடுத்துட்டு பழி சுமத்தி அவங்க தப்பிச்சிடுவாங்க. ஆனால் நான் உசுருக்கு உசுரும் போய் இங்கே நம்ம குடும்பம் சின்ன பின்னமாயிடும். எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசித்தேன். அப்போ அங்கே அதே வீட்டில் டிரைவராக வேலை பார்க்கிற இலங்கைக்காரங்கிட்ட என்னுடைய நிலைமையையும் கஷ்டத்தையும் சொன்னேன். அதுக்கு அவர், வெளிநாட்டில் வந்து வேலை செய்கிற வீட்டுக்குள்ளேயே தங்கிறது பெரிய ஒரு பிரச்சனை. ராத்திரி தூங்கக்கூட விடாமல் கண்ட நேரத்திலையும் எழுப்பி இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை வாங்குவாங்க. அடுத்தது ஆம்பளைங்க கிட்ட இந்த தொந்தரவு அப்படின்னு சொன்னார். இதுக்கு என்னதான் தீர்வு, தப்பிக்க என்ன வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். வழி இருக்கு வனிதா, அதுக்கு நீதான் மனசு வைக்கணும் என்றார் அவர். என்ன என்று ஏறிட்டேன். நீ இங்கே ஒரு திருமணம் முடித்து ஆம்பளை துணையோடு இருந்தால் ஒருத்தனும் உன்னை நெருங்க மாட்டான் என்று சொன்னார். சார் என்று நான் அலறினேன். அலறாதே வனிதா, நிசம். உன்னை மாதிரி வேலைக்கு வர்றவங்க ஒன்று ஒத்து போய் உசுரை காப்பாற்றிக்கணும், இல்லை இப்படி செய்துக்கணும். எங்கும் தாலி கட்டிய தம்பதிகளை யாரும் வீண் விவகாரம்னு நினச்சி தொட தயங்குவாங்க. அதனால் இந்த ஏற்பாடு. அதுக்கு ஏன் திருமணம்? ஆண் பெண் நட்பாய் ஒரு இடத்துல சேர்ந்து வாழ்ந்து வேலைக்கு வரக்கூடாதான்னு நீ கேட்கலாம். அதுலேயும் சில சிக்கல் இருக்குது. இங்கே ஆம்பளை பொம்பளை திருமணம் இல்லாமல் சேர்ந்து வாழ்கிறது தப்பு, கடுமையான தண்டனை அப்படின்னு சொன்னார். எனக்கு உடம்பெல்லாம் வெளவெளத்து ஆடி போச்சு. பரிதாபமாக அவரை பார்த்தேன். உனக்கு விருப்பம்னா நாம் அப்படி வாழலாம் அப்படின்னு சொன்னார். ஐயையோ, காதை பொத்தி கத்தினேன். அந்த ஆள் அசரலை. இதோ பார் வனிதா, நாம புருஷன் பொண்டாட்டி, பிள்ளைங்களை விட்டுட்டு இங்கே பொழைக்க வந்த தனி கட்டைங்க. இங்கே நமக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நாம தான் சமாளிக்கணும். தவிர்க்க முடியாதது இவங்களோட தொந்தரவு. இந்த கஷ்டத்துக்காக நாம் சொந்த ஊருக்கு திரும்பி போனால் நமக்கு தான் நஷ்டம். இதை தவிர்க்க நம்ம போராடியே வாழணும். அதுக்கு இந்த ஒரு வழியை தவிர வேற நல்ல வழியே இல்லை என்று நிறுத்தினார். புருஷன் தொல்லை தாங்காமல் தங்கை ஓய்வெடுக்க அக்கா வீட்டுக்கு போனால் அவள் தங்கையை தூக்கி தன் புருஷனிடம் போட்ட கதையாய் நம் கஷ்டத்தை இவங்கிட்ட சொன்னால் இவன் நம்மை வளைச்சு போட்டு குடும்பம் நடத்த நினைக்கிறானே என்று அசந்து போனேன். அந்த ஆள் என் மனசை படித்ததைப் போல, நீ நினைக்கிறது தப்பு வனிதா, நம்ம கஷ்டம் தீர்வதற்காக தான் இந்த யோசனை. அடுத்து இங்கே நடக்கிறது நம்ம சொன்னாலொழிய ஊருக்கு தெரியாது. அது நமக்கு ஒரு பெரிய பலம். அப்புறம் இங்கே கல்யாணம் கட்டி ஒன்றா வாழும்போது உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு உண்டு. செக்ஸ் ஒரு பிரச்சனையாக இருக்கும்னு நீ நினைக்கலாம், நியாயம். கட்டுப்பாடாக இருக்க பழகிட்டால் பிரச்சனை தீர்ந்தது. அதையே மீறி தேவைன்னு யார் தொட்டாலும் கொஞ்சம் சகிச்சுக்கிட்டா எல்லாம் சரியாயிடும் என்று அவர் முடித்தார். எனக்கு அந்த ஆள் சொன்ன நீதி நியாயங்கள் தெளிவாக தெரிந்தது. பெண் எங்கு சென்றாலும் செக்ஸ் பிரச்சனை இருப்பதும் புரிந்தது. கண்டவர்கள் கைப்பட்டு காக்கைகள் கொத்தும் எருமை புண்ணாய் சிதைவதை விட இப்படி ஒருத்தனிடம் வாழ்வது நல்லது என்று தோன்றியது. சரி என்று ஒத்துக்கொண்டேன். அடுத்த ஒரு வாரத்தில் எங்களுக்கு திருமணம் நடந்தது. அதன் பிறகு நாங்கள் தனி குடித்தனம் போனோம். இப்போ அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிருக்கார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே லீவு போட்டுட்டு புறப்பட்டோம். இப்போது மனைவி வனிதா பேசுவதை நிறுத்தினாள். தினகருக்கு அதிர்ச்சியின் உச்சியில் உம் கொட்ட திராணி இல்லை. சிறிது நேரம் கழித்து, நீங்கள் ரெண்டு பேரும் நிஜ கணவன் மனைவி ஆகியாச்சா மெல்ல கேட்டான். குரல் கிணற்றுக்குள்ளிருந்து வருவது போல ஒலித்தது. ஆ, எத்தனையோ தடவை, வனிதா அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். தினகருக்கு நெஞ்சில் சம்மட்டி அடி வலி. அப்படின்னா எந்த துணிச்சல்ல இங்கே வந்த? ஆத்திரத்தை அடக்கி கொண்டு கேட்டான். ஏன், என்ன விஷயம்? அவளும் அமைதியாக கேட்டாள். நீ இந்தியாவுக்கே வந்திருக்க கூடாது, இந்த அறைக்குள்ள நுழைஞ்சிருக்க கூடாது. நீங்க நல்லா யோசனை பண்ணி தான் பேசுறீங்களா? இதில் என்னடி யோசனை? இங்கே இருக்கிற எல்லா சொத்துக்கும் நான் தான் சொந்தக்காரி. ஓஹோ, அந்த அகங்காரமா? எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. பிள்ளைங்க அதுவும் வேணாம். விவாகரத்து தாராளமாக வாங்கிக்கலாம், நான் தயார். நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. என்னுடைய வாழ்க்கை இங்கே நமக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் நான் சொல்லிதான் உங்களுக்கே தெரியும். நான் உண்மையான மனைவியாய் உங்ககிட்ட வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை சொன்னேன். விவாகரத்து நம்ம பிள்ளைங்களுடைய மனசை பாதிக்கும். அது அவர்களுடைய எதிர்காலத்தை சிதைக்கும். மூடி மறைச்சி வாழ்ந்தால் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. உன்னுடைய நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்குள் கம்பளி பூச்சி ஓடுற மாதிரி இருக்குமே என்று கணவன் சொல்ல, காலம் அதை மாத்துங்க. சரி, நான் இங்கே இல்லாத இந்த நாலு வருஷத்துல நீங்கள் ரொம்ப யோக்கியமாக இருந்தீங்களா? உடனே கணவன், சாமி சத்தியமாக நான் எந்த தப்பும் செய்யலடி. சரிங்க, நான் உங்களை நம்புறேன். என்னை மன்னிக்க உங்களுக்கு மனசு இல்லையா? இல்லை. சட்டென்று எடுத்திருந்தார் போல் சொல்ல வாய் வரவில்லை தினகருக்கு. மௌனமாக இருந்தான். வனிதா தொடர்ந்தாள். இன்னைக்கும் இது ஆணாதிக்கம் இருக்கக்கூடிய உலகம்ங்க. எத்தனையோ ஆம்பளைங்க மனைவி இல்லாத மற்றவளை தொட்டுட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. பொம்மநாட்டி அவர்களை மன்னிச்சு ஏத்துக்கிறாள். அந்த பெரிய மனசுத்தனம் இன்னும் ஆம்பளைங்களுக்கு வரல. ஆம்பளைங்களுக்கு கம்பளி பூச்சி அருவருப்புனா பொண்டாட்டிக்கும் அப்படிதானே இருக்கும். நாம எல்லோருமே மனசு சாதி. தப்பு செய்தால் ஆண் பெண் அனைவருக்கும் அப்படிதான் இருக்கும். நான் என்னுடைய செய்கையை நியாயப்படுத்துறதுக்காக இதை சொல்லலை. அது வழி இல்லாமல் நடந்த தப்பு. வம்பு வேண்டாம்னு நான் ஊர் திரும்ப விருப்பப்பட்டால் விசா கொடுத்து விட்டவங்க சும்மா விட்டுடுவாங்களா என்ன? பணத்தை வச்சிட்டு போடி, இல்லைன்னா உழைச்சிட்டு போடி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம சக்திக்கு பணத்தை கொடுக்க முடியாது, உழைச்சிட்டு தான் திரும்பணும். எதிர்த்த பிறகு கஷ்டம் அதிகம் இருக்கும். நாளையும் யோசனை பண்ணி தான் நான் அந்த ஏற்பாட்டுக்கு ஒத்துக்கிட்டேன். நல்ல மனைவியோட மனசுல கள்ளங்கவடம் இருக்கக்கூடாது. அதனால்தான் உங்களிடம் இதையெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஏன் என்னை நீங்கள் மன்னிக்க கூடாது என்று நிறுத்தினாள். தினகர் நிதானித்தான். அங்கு ஆண் புத்திசாலியோ இல்லை பெண் புத்திசாலியோ வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார்கள். மனதில் பட்டது. அதே சமயம் யார் புத்திசாலியாக இருந்தால் என்ன, அது புரண்டது. நல்ல கணவன் மனைவிக்குள் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. வனிதா எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாள். அவளை ஏன் நாம் மன்னிக்க கூடாது? அருவருப்பு என்பது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். பெண்கள் பெரிய மனசுக்காரிகளாய் தப்பு செய்யும் ஆண்களை மன்னித்து வாழும்போது ஆணும் ஏன் அப்படி மாறக்கூடாது? சட்டென்று பிரிந்து விவாகரத்து கொடுத்து கூட்டை கலைத்து விடுவது என்பது சுலபம். ஆனால் பின்விளைவுகள், பிள்ளைகள், பிரிவு மனசு, அபாயம், தம்பதிகளின் சொந்த விருப்பு வெறுப்பு, விவாகரத்து காரணமாக எத்தனை குழந்தைகள் அல்லாடுகின்றன. அவனுக்குள் யோசனைகள் விரிய நடுங்கி போனான். சிறிது நேரத்துக்கு பிறகு, நம்ம குழந்தைகளுக்காக நான் உன்னை மன்னிக்கிறேன். ஆனால் இதை நான் மறக்க முடியாது. இதுக்கு மேலே உன்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் போதும். வெளிநாட்டு உறவு வேலையெல்லாம் ஒரு கெட்ட கனவாய் நினைச்சி மறந்துடணும் தீர்மானமாய் சொன்னான். பெரிய சுமை நீங்கிய உணர்வு வனிதாவுக்கு. நன்றிங்க என்று சொல்லி தழுதழுத்தாள். ஆனந்தம் கலங்க அவனை கையெடுத்து கும்பிட்டாள்.
இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. மேலும் இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.